வணக்கம் கருமக கூட்டங்கள் கலைந்து மழை நீராவது போல பெருநில பரப்பங்கும் தமிழை கொட்டும் தமிழ் சுழவியே தெரு விளக்குகள் தெருவுக்கு வழிகாட்டியானது கலங்கரை விளக்குகள் கரை தட்ட உதவியானது தமிழர் தம் திறன்களை காட்டிட நீ நிற்கின்றாய் முத்தமல் கண்டதால் உயர்வு பெற்றது எம்மினும் மாறாய் தமிழேயே முத்தமிழாய் தருகின்ற புலக்கண்ணி மலிகளை அழகு தமிழ் பேச வாய்த்தாய் வெள்ளிட மலையாய் ஊற்றெடுத்து நூலி வாழ வாழ்த்துகின்ற நன்றி வணக்கம் கலியக காலத்தில் கலங்காமல் கலங்காணம் பெறக்கிறன் உந்தன் புலமையால் புலமையாளர்களை உடங்காட்டிய பேராற்றி கொண்ட கண்ணி ஒற்றை கண் கொண்டு உலகை அளக்கின்றாய் அன்னை தமிழ்